முதல்வர் ஸ்டாலின் விளம்பரம் செய்வதை விட்டுவிட்டு களத்திற்கு வர வேண்டும். தரமான சாலைகள் அமைப்பது, சாலைகளை அகலப்படுத்துவது, புதிய பாலங்களை அமைத்து போக்குவரத்து நெரிசலை தவிர்ப்பது, நகரங்கள் மற்றும் கிராமங்களை தூய்மையாக பராமரிப்பது, அடிப்படை வசதிகளை விரைந்து மேற்கொள்வது போன்றவை ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு இன்றியமையாத ஒன்று. ஆனால் இதற்கு முற்றிலும் முரணான நிலைமை தமிழ்நாட்டில் நகர பகுதிகளில் நிலவுகிறது. தமிழ்நாட்டில் மழைநீர் வடிகால் திட்டம், பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் குழாய் திட்டம் போன்ற பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதன் காரணமாக பெரும்பாலான இடங்களில் சாலை பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. இதன் விளைவாக வாகனங்கள் தவழ்ந்தும் ஊர்ந்தும் செல்லக்கூடிய அவல நிலை தொடர்கிறது. இது மட்டுமல்லாமல் சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட பல தெருக்களில் புதிய தார் சாலை போடுவதற்காக சாலையின் மேற்பரப்புகள் அகற்றப்பட்டு பல நாட்களாகியும் புதிய தார் சாலை போடப்படாத நிலை நிலவுகிறது. இதன் விளைவாக இருசக்கர வாகனங்களில் செல்வோர் பெரும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். சாலை பணிதான் இந்த லட்சணத்தில் இருக்கின்றது என்றால் தூய்மை பணி இதைவிட மோசமான நிலையில் உள்ளது. மத்திய அரசின் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற அமைச்சகம் வெளியிட்ட ஆய்வு முடிவுகளின்படி இந்தியாவில் உள்ள தொன்னூற்றி ஐந்து நகரங்களில் சென்னை முப்பத்தி எட்டாவது இடத்திலும், மதுரை நாற்பதாவது இடத்திலும், திருச்சி நாற்பத்தி ஒன்பதாவது இடத்திலும், கோயம்புத்தூர் இருபத்தி எட்டாவது இடத்திலும் உள்ளது. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் நகரங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள இயலாத மழைநீர் வடிகால் பணி, பாதாள சாக்கடை பணி, குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணி போன்றவற்றை விரைந்து முடிக்க இயலாத, வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு, மக்கள் நடமாட முடியாத அளவிற்கு சாலைகளை அலங்கோலமாக வைத்திருக்கின்ற அரசாக திராவிட மாடல் அரசு இருக்கிறது. திமுக அரசின் செயலற்ற தன்மைக்கு முதலமைச்சர் களநிலையை நேரில் சென்று ஆராய்ந்து தமிழ்நாட்டை தூய்மையாக வைத்திருக்கவும், மேடு பள்ளமாக உள்ள சாலைகளை விரைந்து அமைக்கவும், மழைநீர் வடிகால் பணி, பாதாள சாக்கடை பணி, குடிநீர் குழாய்கள் அமைக்கும் பணி மேற்கொள்ள வேண்டும். இதுவே வாக்களித்த மக்களுக்கு செய்கின்ற நன்றிக்கடன். இனியாவது முதல்வர் ஸ்டாலின் விளம்பரம் செய்வதை விட்டுவிட்டு களத்திற்கு வர வேண்டும்.